Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஒரு பிரியாணி ரெசிபி தான் பார்க்குறோம். எப்போ பார்த்தாலும் எப்போயும் அக்கா பிரியாணி தான் செய்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மண்பானையில் பிரியாணி பண்ண போகிறோம். நம்ம நிறைய வீடியோவில் பிரியாணி செஞ்சுருப்போம், ஆனால் மண்பானையில் இது வரைக்கும் நம்ம பிரியாணி பண்ணதில்லை. இன்றைக்கி நம்ம மண்பானை வச்சு சூப்பரான ஒரு பிரியாணி ஒன்று பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் தண்ணியோட அளவு, மசாலா எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க பார்க்கலாம். மண்சட்டி வந்துச்சு. நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே ரெண்டு வெங்காயம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்ததான் ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், கூடவே மல்லித்தூள் அரை ஸ்பூன், அடுத்து கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கூடவே சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ சிக்கன் சேர்த்துடலாம். அடுத்து உப்பு, அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விடுவோம். மூடி வச்சு நல்லா வதங்கட்டும். சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் புதினா மல்லித்தழை சேர்த்துடலாம். கூடவே ஊற வச்ச அரிசியவும் சேர்த்துடலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி ஒரு படி எடுத்திருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு படினா நானூறு கிராம் அரிசி போட்டுட்டு கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா தண்ணி, இந்த படியில் தான் ஒரு படி அரிசி சீரக சம்பா அரிசி எடுத்தேன். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றரை ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றிருக்கேன். கூடவே கொஞ்சம் லெமன் புழிஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். உப் இந்த டைமில் உப்பு சரி பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தம் போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடணும், ஃபுல் சிம்மில். நல்லா வாழை இலையை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் விட்டுறலாம். அதுக்கப்புறமா பார்க்கலாம். அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பரிமாறிக்கலாம். மறுபடியும் கடைசியாக ஓப்பன் பண்ணிடுவோம். சூப்பராக வந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது பிரியாணி எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இங்கே பாருங்க, அடி பிடிக்கவே இல்லாமல் ரொம்ப அருமையாக பிரியாணி வந்திருக்கு. நார்மலாக நம்ம பிரியாணி பாத்திரம் வச்சு செஞ்ச பிரியாணியை விட சூப்பர் பக்குவமாக இருக்குது. அருமையான ஒரு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மண் சட்டியில் நீங்கள் பிரியாணி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதே மெத்தடில் இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பராக பிரியாணி வந்துருந்தது. நான் கூட நினச்சேன் மண்பானையில் சமைக்கிறோம், அடியில் வந்து அடி பிடிச்சிருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறமா ஃபைனல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. நானுமே இதுக்கு முன்னாடி பிரியாணி வந்து நம்ம மாடியில் வந்து நான் செஞ்சுருக்கேன். அதுவும் காடை பிரியாணி காடை பிரியாணி தான் மண் பாத்திரத்தில் செஞ்சுருக்கோம். இது Chicken Biryani நம்ம கேஸ் ஸ்டவ் வச்சு பண்ணது இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது. நீங்களும் மண்பானையில் பிரியாணி பண்ணணும்னா இதே மெத்தடில் பண்ணுங்கள், சூப்பராக வரும். அடி பிடிக்காமல் வரணும்னா கரெக்டான அளவுகளில் தண்ணி, எண்ணெய் எல்லாமே தனி கரெக்டாக இருந்ததுன்னா அடி பிடிக்காமல் வரும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.